ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகுது தங்கமே. உன் வேண்டுதல் நடக்கப் போகிறது. இந்த கல்லுப்பை தொட்டு விட்டாயா? இந்த கல்லுப்பை தொட்ட வேளையில் நீ நினைத்தது நினைத்தபடி சரியான நேரத்தில் தக்க தருணத்தில் உனக்கு நடக்கப் போகிறது தங்கமே. உன் வாராகி தாயிடம் மாலை மாலையாக கண்ணீர் விட்டதற்கு பலன் கிடைத்து விட்டது. தாமதமானதற்கு இந்த வாராகி தாயின் மேல் சங்கடப்பட்டிருந்தாலும் சரி, கோபப்பட்டிருந்தாலும் சரி, என் பிள்ளை நீ உனக்கு சில சில காரணங்களால் தான் தாமதம். தாமதம் நன்மைக்கு என்று நினைச்சிக்கோ. நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கப் போகிறது. இந்த கல்லுப்பு ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சக்தி கொண்டது தங்கமே. இப்படியான கல்லுப்பை வைத்து கேட்ட வரங்களை தரும் கல்லுப்பு அவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம் என்றுதான் சொல்கிறேன். மிக பயனுள்ள பரிகாரம். கல்லுப்பானது எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றும் தன்மை கொண்டது. தவிர கையில் உப்பு வைத்துக் கொண்டிருக்கும் போது நேர்மறை ஆற்றலை என் பிள்ளைக்கு அதிகரிப்பதாக சொல்லுகிறேன் தங்கமே. இந்த கல்லுப்பு வைத்து நினைத்ததை நடத்தியும் பிரச்சனைகளையும் சரி செய்துள்ளேன். அதனால் தான் என் பிள்ளையை தக்க தருணத்தில் இந்த கல்லுப்பை தொடச் சொன்னேன். நீ இந்த வாழ்க்கை என்ற பயணத்தில் மேடு பள்ளம், குறுகலான பாதை, அகலமான பாதை, சறுக்கல்கள், முட்கல்கள், காடுகள் என அனைத்தையும் நீ கடந்துதானே வரணும். வழிகாட்டியாக இருக்க உன் வாராகித்தாய் நான் உன்னை கரம் பற்றி கொள்கிறேன். மனம் தளராமல் இரு, கவனம் சிதறாமல் சிந்திச்சு ஒரு அடி ஒரு ஒரு அடியாக எடுத்து வை. தைரியம் இருந்துவிட்டால் எதையும் நீ தாண்டி வந்து விடலாம். உனக்காக நீ தேடும் பாதையில் முன்னே வழிகாட்டியாகவும் பின்னே பாதுகாவலனாகவும் நான் வந்து கொண்டிருக்கிறேன் உன் தாய். கவலைப்படாதே. உன் மனதில் இப்போது ஒரு கேள்வி நிச்சயமாக கேட்கத் தோணும். முன்னே பின்னே செல்கின்றார்களே வராகி தாயே, பின் ஏன் எனக்கு இவ்வளவு துன்பங்கள் வருகிறது என்று கேள்வி கேட்பது சரிதான் குழந்தையே. உன்னுடைய பலமே உன் ஆன்மாதான். அது உன் ஆன்மாக்கு தெரியும். ஆனால் மாயை சூழ்ந்த மனம் கொண்ட இந்த மானிட பிறவிக்கு அதன் பலத்தை மறைத்து காட்டுவது இயற்கைதானே. உன் பலவீனத்தை திரும்ப திரும்ப பலவீனாக்காமல் உன் ஆன்மாவை பலமாக்கி நான் வெளிப்படுத்தி விடுகிறேன் கண்மணியே. கஷ்டத்தை தாண்டி வந்தால்தான் வாழ்க்கை. பிறப்பு என்று இருந்தால்தான் வாழ்வு என்று ஒன்று உண்டு. வாழ்வு என்றால் கஷ்டம் இன்பம் என்று இருக்கத்தான் செய்யும். இது இயற்கை நியதிதானே. நீ எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை, தைரியமாக எழுந்து விடு. முன்னேறுவேன் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்து எழுந்திரு. உன் வாராகி தாய் நான் கைதூக்கி விடுகிறேன் தங்கமே.
நான் தனியாக போராடுகிறேனே, வெற்றி கிடைக்குமா என வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும் போது உன் வாழ்க்கையில் உனக்கு அமைதி கிடைத்துவிடும். உன் குடும்பம் மட்டுமே உனக்கு சொந்தமான உறவு. பிறர் முன் பேசும் வார்த்தையிலும் செய்யும் செயலிலும் எச்சரிக்கையாக செயல்பட்டுவிடு. உன்னை எடை போடுவதே இதுதான் தங்கமே. நிகழ்ந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் நிகழ்காலம் நிலைக்காது தங்கமே. கடந்த காலத்தை பாடமாக எடுத்துக்கொண்டு இப்போது இருக்கும் காலத்தை நடத்தி சென்றால்தான் நல்லதொரு வருங்காலம் உன் எதிர்காலம் தங்கமே. உன் வாழ்க்கை என்னும் புதிய அத்தியாயம் வாழ்வில் பிறக்கும் தங்கமே. முயற்சி செய். தேவையான இடத்தில் மட்டும் விட்டு கொடுத்து விடு. யாராவது தடுமாறி விழப்போபவர்களை தூக்கிவிடு. அப்போதுதான் நீ வாழும் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். உன் வாழ்வு, உன் வாழ்க்கை அனுபவத்தால் மட்டுமே அழகானதாக மாறும். தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்று ஜெயிப்பவர்கள் தான் வாழ்வில் ஜெயிக்கிறார்கள். நீ எதிர்பார்த்த விடியல் நிச்சயமாக இருக்கும் தங்கமே. ஏன்னா இந்த கல்லுப்பை தொட்ட வேளையில் என் பிள்ளைக்கு நினைத்ததை நடத்தி காமிக்கப் போகிறேன் இந்த வாராகித்தாய். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.